ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 3, அத்தியாயம் 2. கவனி, வையகமே வாழ்த்துகிறது. உலக நாடுகள் அனைத்திலும் உள்ள சாயி குடும்பத்திற்கு தலைமை நிலையமாக பம்பாயின் சுற்றுப்புற காட்சிகளை எளிதாக காணக்கூடிய சற்று மேடான பகுதியில் சிற்ப சாஸ்திரத்தின் சிறந்த அணிகலனாக கட்டப்பட்ட தர்மக்ஷேத்திரத்தை 1968ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் நாள் பாபா திறந்து வைத்தார். இறைவனின் மாளிகையான தர்மக்ஷேத்திரம் பகவான் பாபா பம்பாய்க்கு வருகை புரியும் போது தங்குவதற்கான இடமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. தர்மக்ஷேத்திரம் என்ற வார்த்தை பகவத்கீதையில் முதல் ஸ்லோகத்தில் முதல் வார்த்தையாக அமைந்துள்ளது. பகவான் கௌரவப் படையை பொடியாக்கி பாண்டவர்களின் அறநெறி பிறழாத தன்மையின் மேல் அருளை பொழிந்த யுத்த களத்தினை விளக்க பெயர் உரிச்சொல்லாக தர்மக்ஷேத்திரம் என்ற சொல் கீதையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. போர் நடந்த இடம் குருக்ஷேத்திரம். சத்தியம், நியாயம், சாந்தி, பிரேமை ஆகியவைகளுக்கு துணை நிற்க அங்கே இறைவன் குறுக்கிட்டதால் அது தர்மக்ஷேத்திரமாக மாறியது. அந்த வார்த்தை இரண்டு குடும்ப அங்கத்தினர்கள் போர் புரிந்த இடத்தின் வரலாற்றை திரட்டிக் கூறுகிறது. நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் இதய வெளியில் நடக்கும் தொடக்கமற்ற போரை உருவகப்படுத்துகிறது குருக்ஷேத்திரப் போர். பாண்டவர்களைப் போல நாமும் கடவுளை சாரதியாக நம் இதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த போர் விரைவில் முடிந்து நமக்கு வெற்றியை அளிக்கிறது. இன்றைக்கு தர்மக்ஷேத்திரம் என்ற அந்த சொல் மனித வரலாற்றில் பாபாவின் பாகம் எது என்பதை பற்றி மேலும் ஒரு படி அதிகமாகவே விவரிக்கிறது. எவ்வாறெனில், சிருஷ்டி தொடங்கிய காலம் முதல் தோற்றத்தை பெற்ற ஒவ்வொரு உயிரின் வாழ்க்கை சக்கரத்தினை உருட்டும் சனாதன சாரதி தாமே என்று அவர் பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அர்ஜுனன் தேரில் அமர்ந்து கவனமாக கேட்டு கற்றுக்கொண்டதையும், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா குதிரைகளின் கடிவாளங்களை பற்றியபடி தேரில் அமர்ந்து கொண்டு உபதேசிப்பதையும் நாம் மனக்கண்ணால் பார்க்கிறோம். இன்று வழி தவறியவர்களுக்கும் தடுமாறிக் கொண்டிருப்பவர்களுக்கும் வழிகாட்டி, காப்பாற்றி, ஆறுதலளித்து, உறுதி கூறி, நினைவுபடுத்தி, கண்டித்து, வெளிப்படுத்தி, எழுப்பி நடத்திச் செல்லும் பாபாவை நாம் பகவானாக காண்கிறோம்.
தர்மம் என்னும் பளிங்கு போன்ற நிர்மலமான நீரோடையை கண்டுபிடித்தவர்களையும் அதனுள் மூழ்கி திளைத்தவர்களையும் தர்மத்தின் வழியில் வாழ்ந்து அது எத்தகைய ஆனந்தத்தையும் அமைதியையும் அளிக்கிறது என்று நிரூபித்துக் காட்டி அதன் நெறியில் நின்றவர்களையும் எல்லா நாடுகளிலும் எல்லா யுகங்களிலும் அறத்தினை நிலைநிறுத்த தம்முடையதனைத்தையும் தியாகம் செய்தவர்களையும் நன்றி பெருக்கோடு நினைக்கத் தூண்டுகிறது தர்மக்ஷேத்திரம். பாபா ஏதோ ஒரு நிர்ணயத்தில் அந்த மாளிகைக்கு அவ்வாறு பெயரிடவில்லை. ஆன்மீக சக்தி குறைந்த வார்த்தைகளை தாம் கூறுவதில்லை என்று பாபா அறிவிக்கிறார். தர்மக்ஷேத்திரம் என்ற பெயர் தனி முத்திரை வாய்ந்த உன் மாயையை போக்கவும் உன் உள்ளேயுள்ள போர்க்களத்தை ஆன்மீக உழைப்புக்கு உதவும் விளையாட்டுத் திடலாக மாற்றி உயர்த்தவும் பகவான் உன் இதயத்தில் இருந்து கொண்டு ஓசையின்றி கூறும் கீதையை கேட்பதற்கு உனக்கு விடுக்கும் அழைப்பாகும் அது. அது மந்திர சக்தி, ஆசி வாழ்த்து. பகவான் வந்துவிட்டார், அவருடைய பணி தொடங்கிவிட்டது என்பதற்கான அறிவிப்பு அது. இப்பொழுது தமது தர்மக்ஷேத்திரமாக பகவான் ஏற்றுக்கொண்ட இந்த துயரம் நிறைந்த பைத்தியக்காரத்தனமான உலகில் தேடுபவர்களுக்கு அவரது சாரத்தியம் கிட்டுகிறது. மாயை நிறைந்த இந்த உலகில்தான் அறத்தை அறிய முடியும், பயில முடியும், பயனை அறுவடை செய்ய முடியும். அறவழியில் ஒழுங்குபடுத்தப்பட்ட வினைகளில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். எல்லாம் பிரம்மமே என்ற உணர்வோடு அறத்தை பயிலுவாயாக. கர்மத்தின் பாதையில் நடந்து சென்று தர்மக்ஷேத்திரத்தினை அடைவாயாக. அங்கே பிரம்ம சாட்சாத்காரம் காத்திருக்கிறது என்கிறார் பாபா. இந்தியாவின் எல்லா பகுதிகளிலிருந்தும் கடல் கடந்த நாடுகளிலிருந்தும் வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அந்நிலைய திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். தூர தேசங்களிலிருந்து அருள் என்னும் மென்காற்றில் மிதந்து கொண்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சேர்ந்தனர். பம்பாயில் வெர்சோவாவில் உள்ள பாரதிய வித்யாபவனின் தோட்டத்தில் 50,000த்திற்கும் மேற்பட்ட ஆர்வம் நிறைந்த மக்கள் கூடி சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நிகழ்ச்சிக்கு மகிழ்ச்சி தெரிவித்தனர். தர்மக்ஷேத்திரம் எனப்படும் அந்த மிகப்பெரிய மாளிகை 108 நாட்களில் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த தெய்வீகம் நிறைந்த மாளிகையில் 9 என்பது மையப் பொருளாகிறது. பாபா பம்பாய்க்கு வரும்போது தங்குமிடமான அந்த அறநிலையத்தின் அறைகள் 18 இதழ்களைக் கொண்ட தாமரை மலரின் வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த மாளிகையின் தூண்கள், படிகள், தடுப்புகள் எல்லாமே பிரம்மத்தின் எண்ணான 9ஆகவோ அல்லது 9இன் பெருக்கமாகவோ அமைந்துள்ளன.
திரு PK Sawant அவர்கள் பேசுகையில், பாபா தமது முந்தைய அவதாரத்தில் ஷிரடியில் தோன்றி மகாராஷ்டிரத்தை ஆசீர்வதித்ததை கூட்டத்தினருக்கு நினைவுபடுத்தினார். மறுபடியும் பாபா தமது தர்மக்ஷேத்திரத்தை இங்கே நிறுவ எண்ணம் கொண்டது மகாராஷ்டிரம் செய்த மாபெரும் பாக்கியம் என்றார். குருக்ஷேத்திரத்தில் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டும் அசைந்து கொண்டும் பணி செய்து கொண்டும் அவைகளுக்கு ஏற்றாற்போல தீய பலன்களையோ அல்லது நல்ல பலன்களையோ பெற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். இந்த வாழும் முறையை வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடிப் பொழுதையும் தர்மம் என்னும் மின்சக்தி ஒளிபெறச் செய்யுமானால் குருக்ஷேத்திரம் தர்மக்ஷேத்திரமாக மாறுகிறது. இந்த பாடத்தையே தர்மக்ஷேத்திரம் உலகம் முழுவதற்கும் அறிவிக்கிறது என்றார் பாபா. தாமரை மலர் போன்ற வடிவத்தில் மேற்புறம் அமைப்பும் கீழே சுற்றிலும் நீர் நிறைந்த அகழியும் உடைய சத்திய தீபத்தில் பாபா தங்கலானார். விரைவிலேயே அந்த மாளிகை ஆன்மீக செயல்களின் தேன்கூடாக இனிமையும் ஒளியும் நிறைந்த கனிகளை அளிக்கும் விருட்சமாக மாறியது. அங்கே குழந்தைகள் ஸ்ரீ சத்யசாயி பாலவிகாஸ் மூலமாகவும், இளைஞர்களும் இளம்பெண்களும் தொண்டர்படை மூலமாகவும், பெரியவர்கள் சேவா சமிதி பஜனை மண்டலி மூலமாகவும் ஒன்று திரட்டப்பட்டனர். அன்பை பெறவும் பயபக்தியை கற்றுக்கொள்ளவும் அவர்கள் அங்கே கூடினர். அங்கே பிரார்த்தனை மண்டபத்தில் கூடும் பொதுநல ஊழியர்களையும் சாதகர்களையும் தனித்தனி குழுவாக அழைத்துப் பேசுகிறார் பாபா. அவர்கள் ஆழ்ந்த அறிவையும் பரந்த மனப்பான்மையையும் பெற்று திரும்புகிறார்கள். இதற்கிடையில் தர்மக்ஷேத்திரத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்தும் சாயி பக்தர்கள் பெரிய பெரிய வண்டிகளில் அமர்ந்து கொண்டு வழிநெடுக உரத்த குரலில் பாடிக்கொண்டு Prasanthi Nilayam நகர்ந்து செல்லுகிறது என்று ஒவ்வொரு வழிப்போக்கர்களையும் எண்ணத் தூண்டிக் கொண்டு பம்பாயில் வந்து குவிந்தனர். விக்டோரியா நிலையம், பம்பாய் மத்திய நிலையம், தாதர் போன்ற இடங்களுக்கு வந்து சேரும் ஒவ்வொரு புகை வண்டிகளிலும் சென்னை, திருவனந்தபுரம், விஜயவாடா, நாகபுரி, நவ்சாரி, தில்லி, கல்கத்தா, லக்னௌ, டேராடூன் போன்ற நகரங்களிலிருந்து தனிப்பெட்டிகளில் நூற்றுக்கணக்கான ஆண், பெண், குழந்தைகள் அளவற்ற ஆனந்தத்தோடு கால ஓட்டத்தோடு போட்டியிட்ட வண்ணம் தாங்கள் வழிபடும் பகவானின் தரிசனத்தை பெற வந்து சேர்ந்தனர். அவர்களின் பிரயாணம் சிரமமானதாக இருந்த போதிலும் பஜனையின் மூலமாக உயிர்ச்சத்து வெளிப்பட்டு உடலையும் உள்ளத்தையும் போஷித்து களைப்பை போக்குவதால் உற்சாகத்தோடு வந்து சேர்ந்தனர்.
தரை மார்க்கமாக மட்டுமின்றி Ilangai, Singapore, Jakarta, Manila, Kuwait, Dubai, Casablanca, Mombasa, Nairobi, Kampala, Arusha, Malta, Tokyo, Hong Kong, Fiji போன்ற இடங்களிலிருந்தும், அமெரிக்காவில் அட்லாண்டிக் கடலோர நாடுகளிலிருந்தும், மேற்கிந்திய தீவுகள், பெரு மற்றும் பிரேசில் நாடுகளிலிருந்தும் ஏராளமான மக்கள் கடல் மார்க்கமாகவும் ஆகாய மார்க்கமாகவும் பம்பாய் வந்து சேர்ந்தனர். பாபாவை தமது தலைவராகவும் குருவாகவும் ஏற்றுக்கொண்டவர்களுக்காக பம்பாயில் பாரதிய வித்யாபவனில் முதலாவது உலக மாநாடு மே மாதம் 16ஆம் தேதி தொடங்கியது. வரலாற்றிலேயே இது போன்ற உலக மகாநாடு நடப்பது இதுவே முதல் முறை என்றார் பாபா. அதாவது ஒரு அவதாரம் ஸ்தூல சரீரத்தோடு நேரில் வந்து தலைமை தாங்கி அவரது நேரடியான மேற்பார்வையிலும் கண்காணிப்பிலும் ஒரு மகாநாடு நடப்பது இதுவே முதல் முறையாகும். கடலின் பரந்த நீர்ப்பரப்பில் கடல் பறவைகள் தங்கி ஓய்வு பெற கப்பலின் கொடிமரத்தை நோக்கி பறந்து செல்வதைப் போல உலகனைத்திலும் உள்ள மக்கள் இந்தியாவை நோக்கி கூட்டம் கூட்டமாக பறந்து வருகிறார்கள். மகாநாட்டு பிரதிநிதிகள் உதய ஞாயிறையும் உடனழைத்துக் கொண்டு மண்டபத்தில் நீரோடை போன்று வந்து நிரம்பிய போது தங்கள் நினைவுக்கு அப்பாற்பட்டதான தோழமை மணமும் முன்பு எப்பொழுதும் பெற்றிராத அளவு இனிய வரவேற்பும் அங்கே நிறைந்து நிற்கக் கண்டனர். மேடைக்கு பின்புறச் சுவற்றில் சைத்தன்யர் நாம சங்கீர்த்தனத்தில் ஆழ்ந்து தம்மை மறந்த நிலையில் இருப்பதையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் வல்லமை, கம்பீரம், கருணை ஆகியவைகளைப் பற்றி நெஞ்சுருகப் பாடியபடி தியாகராஜர் அமர்ந்திருப்பதையும் ஓவியங்களாக தீட்டியிருந்தனர். ஆசனத்திற்குப் பின்னால் ஒளி, அன்பு ஆகியவைகளை சுடராகக் கொண்ட, எந்த காற்றினாலும் அசைக்க முடியாத, குறைக்க முடியாத நேரான மிகுந்த பிரகாசத்தை உடைய ஓவியமாக பாபா காட்சி தந்தருளினார். கூடியிருந்தவர்கள் அனைவரின் மேலும் அருள் நிறைந்த புன்னகை என்னும் மலர் இதழ்களை சொரிந்த வண்ணம் பாபா காலை 9 மணிக்கு மண்டபத்திற்குள் நுழைந்தார். அன்பையும் ஒளியையும் வெளிப்படுத்தும் அவருடைய முன்னிலை அங்கு கூடியிருந்த ஒவ்வொருவரையும் ஆனந்தத்தால் மெய் சிலிர்க்க வைத்தது. விரைவில் வானுலகின் எதிரொலியான வேத மந்திர ஒலி காதுகளில் ஒலித்தது. சில பூர்வாங்கமான சடங்குகளுக்குப் பின் பாபா ஒவ்வொரு நாட்டு பிரதிநிதியையும் மேடைக்கு அழைத்து தங்கள் நாடுகளில் நடைபெறும் சாதகங்களின் விவரங்களைப் பற்றி பேசும்படி பணித்தார்.
நாட்டின் பல பகுதிகளிலும் சேவா சமிதியின் தலைவர்களாக பணிபுரியும் நியாயாதிபதிகள், துணைவேந்தர்கள், விஞ்ஞானிகள், டாக்டர்கள், கவிஞர்கள், தொழிலதிபர்கள் ஆகியவர்கள் தங்கள் பிரதேசங்களில் பக்தியின் தூண்டுதலால் சாதகத்தில் ஈடுபட்டுள்ள பஜனை குழுக்கள், சேவா சமிதிகள் ஆகியவைகளின் செயல்முறைகளைப் பற்றி பேசினார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்த ஹோவர்ட் மஃபெட் என்பவர், உமது அன்பும் ஒளியும் ஆஸ்திரேலியாவுக்கு மிகவும் தேவை என்றார். நார்வேயிலிருந்து வந்த டைட்மேன் ஜொஹனன்சன் என்பவர், உங்கள் போதனைகளும் மார்க்கமும் ஸ்காண்டினேவியாவுக்கு உடனடியாக தேவை, ஏனெனில் உண்மையான ஆன்மீக ஆர்வத்தை மதக் கோட்பாடுகள் அழுத்திக் கொண்டிருக்கின்றன என்றார். இருளில் தடுமாறிக் கொண்டிருக்கும் குழந்தைகள் நாங்கள், எங்களுக்கு பார்வை அளியுங்கள் என்று வேண்டினார் இலங்கையைச் சேர்ந்த திரு நெல்லைநாதன். ஆப்பிரிக்காவுக்கு நீங்கள் மிகவும் தேவை என்றார் கம்பாலாவிலிருந்து வந்த டாக்டர் CG Patel. நான் சாண்டா பார்பரா, பெர்க்லி, சிகாகோ இன்னும் பல இடங்களில் உள்ள கல்லூரி மாணவர்களிடம் பகவானை பற்றி பேசும்போது பகவானை அமெரிக்காவுக்கு அழைத்து வருகிறேன் என்று உறுதியளிக்கும் வரை மாணவர்கள் நகர மறுக்கிறார்கள் என்றார் மெக்சிகோவைச் சேர்ந்த திருமதி இந்திரா தேவி. ஆன்மீக வழித்துணைக்கு நாங்கள் இந்தியாவை எதிர்பார்க்கிறோம். பாபா எங்களிடம் வரவேண்டும் என்று வேண்டுகிறோம். அவர் எங்களோடு இருக்கும்போது அனைவரிடமும் கூட இருப்பார் என்றார் லாஸ் ஏஞ்சல்ஸை சேர்ந்த திரு சார்லஸ் பென். சாய் அன்பர்களே, அத்தியாயம் 2 மேலும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.